சபரிமலையில் ஐயப்பன் இன்றும் இருப்பதற்கான 3 ஆதாரங்கள். நீங்க ஐயப்பன் இருக்கிறத நம்பினா கீழே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. முதல் ஆதாரம் மகர ஜோதி. கரெக்டாக வருஷம் வருஷம் அந்த மாசத்துல மட்டும் எப்படி அந்த இடத்துல கரெக்டாக அந்த மகர ஜோதி எரியுதுன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. மகர விளக்கு ஒன்று இருக்குது. ஆனால் அந்த மகர விளக்கு மக்களால், அதாவது நம்மள மாதிரி ஆட்களால் தான் அந்த மகர விளக்கு ஏற்றப்படுது. ஆனால் மகர ஜோதிங்கிறது கரெக்டாக அந்த ஐயப்பன் சீசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாசத்துல எப்படி இந்த இடத்துல தானா அந்த மகர ஜோதி தெரியுதுன்னு இது வரைக்கும் ஒரு மர்மம் இருக்குது. பல தடவை அந்த இடத்துல போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே ஏற்றப்படுற மகர விளக்கு மட்டுமே கண்டுபிடிக்க முடிஞ்சதே தவிர இது எல்லாமே தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. உண்மையிலுமே அங்கே ஐயப்பன் இருக்காரு, அவரால் தான் அந்த மகர ஜோதி உருவாக்கப்படுதான். ரெண்டாவது, பந்தளம் அரண்மனையிலேருந்து ஐயப்பனோட நகைகளை எடுத்துக்கிட்டு அந்த சபரிமலைக்கு கோயிலுக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நகை எடுத்துகிட்டு போகும்போது எல்லா டைமுமே ஒரு கழுகு அவங்க மேலேயே, அதாவது அந்த நகைக்கு மேலேயே பறந்து அந்த ஐயப்பன் கோயில் வரைக்குமே கூடவே வருது. இது ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தால் ஒரு சாதாரணமான விஷயமா எடுத்துக்கலாம். ஆனால் கரெக்டாக வருஷம் வருஷம் அந்த நகையை எடுத்துட்டு போகும்போது கரெக்டாக அந்த நாளில் அந்த நகையை பின்பற்றி எப்படி ஒரு கழுகு வருதுன்னு இன்ன வரைக்குமே ஒரு உச்சக்கட்ட மர்மமாக தான் இருக்குது. மூணாவது, ஐயப்பன் கோயிலில் ஏகப்பட்ட வனவிலங்குகள் இருக்குது. புலி, யானை, கரடின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வனவிலங்குகள் இருக்குது. ஆனால் அந்த காட்டு வழியாக பக்தர்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு விலங்குகள் கூட யாரையுமே இது வரைக்கும் தொந்தரவு பண்ணதோ இல்லை அந்த விலங்குகளை விபத்து ஆனதோ சொல்லிட்டு எந்த தகவலுமே கிடையாது.